அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். கடந்த 3 நாட்களாக சமூக வலைதளங்கள் முழுக்க ரொம்பவே பரபரப்பா காணப்படுது. அதுக்கு மிக முக்கிய காரணம் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தொடர்புடைய குரல் பதிவுகள், ஆடியோ ரெக்கார்டுகள் வெளியானதுதான். அதெல்லாம் எப்படி வெளியாச்சு, யார் அதையெல்லாம் வெளியிட்டது, ஏன் இப்ப அதையெல்லாம் வெளியிடுறாங்க அப்படிங்கிறத பத்தி கடைசியில சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய ஆருயிர் நண்பன் அன்பு சகோதரன் இடும்பாவனம் கார்த்தி தொடர்புடைய ஒரு குரல் பதிவுக்கு சில விளக்கங்களை கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனால அதை முதல்ல பாத்துடலாம். இப்ப இடும்பாவனம் கார்த்தி தொடர்புடைய அந்த குரல் பதிவை நீங்க எல்லாரும் கேட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். அந்த குரல் பதிவில் பேசுகின்ற பெண் யாரு, அவங்களுக்கும் இடும்பாவனம் கார்த்திக்கும் இடையில இருக்கின்ற உறவு என்ன, அவங்க ரெண்டு பேரும் இப்ப இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க, அந்த குரல் பதிவு எப்ப பதிவு செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிற எந்த ஒரு அடிப்படை தகவலும் செய்தியும் தெரியாம ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் அந்த பொண்ணை காதலிச்சு ஏமாத்திட்டாரு, அதுக்கு முக்கிய காரணம் அந்த பெண்ணோட சாதி தான், அவங்க ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, கார்த்தி வந்து ஒரு ஆதிக்க சாதி மனோநிலையோட செயல்பட்டு அவருடைய சாதிய மனநிலையால தான் அந்த பொண்ணை ஒதுக்கி வைக்க பார்த்தாரு, அந்த பொண்ணை ஏமாத்த பார்த்தாரு அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் கூட வாய் கூசாம பொய்யான அபாண்டமான குற்றச்சாட்டுகளையும் அவதூறுகளையும் அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப எனக்கு வந்து பெருசா கடவுள் நம்பிக்கை அப்படின்னு எல்லாம் இருந்ததே கிடையாது, சுத்தமா கிடையாது. ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயத்த தெளிவா பதிவு செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். என்னுடைய நண்பன் ஆருயிர் சகோதரன் இடும்பாவனம் கார்த்திக்கு எதிராக இப்படிப்பட்ட அபாண்டமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த யாருமே சத்தியமா சொல்றேன் நல்லா இருக்க மாட்டீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க. ஒரு நேர்மையாளனுக்கு எதிராக கொண்ட கொள்கையில இம்மி அளவுக்கும் அசையாத ஒரு போராளிக்கு எதிராக அவன் சாதிய மனோநிலை கொண்டவன், அவன் ஒரு ஆதிக்க சாதி மனோநிலை கொண்டவன் அப்படிங்கிற மாதிரியான அவதூறுகளை பரப்புறீங்க தெரியுமா? சத்தியமா சொல்றேன்டா, நீங்க யாருமே நல்லா இருக்க மாட்டீங்க. இதையெல்லாம் ஏதோ கோபத்துல பேசுறேன் அப்படின்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. உண்மையாகவே மன வலியோட மன வேதனையோட பதிவு செய்யறேன். என் நண்பன் தங்கம், சொக்க தங்கம், அவனுக்கு சாதிய மனநிலை இருக்குன்னு சொன்னீங்க தெரியுமா?
நல்லாவே இருக்க மாட்டீங்க, சரியா? இந்த அவதூற முதல்ல பரப்புனது திருச்சி சூர்யா சிவா தான். அவன் தான் ஒரு அயோக்கியன், அறமெண்டல் அப்படின்னு பார்த்தா அவன் பரப்புன அந்த அவதூறை நம்பி அதை ஊர் முழுக்க பரப்புறாங்க தெரியுமா? அவங்க எல்லாம் இந்த திருச்சி சூர்யாவை விட அடிமுட்டாளா இருப்பாங்க போல. கொஞ்சோண்டு அறிவு இருந்தா கூட, எப்படி கொஞ்சோண்டு அறிவு இருந்தா கூட இந்த அவதூறுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறது நமக்கே தெரிய வந்திருக்கும். இப்ப நீங்க எல்லாம் கேட்டீங்க தெரியுமா, ஒரு குரல் பதிவு. அந்த குரல் பதிவு பதிவு செய்யப்பட்டு ஓராண்டுக்கு மேல ஆகுது. இந்த ஓராண்டு காலத்துல அந்த பெண் இடும்பாவனம் கார்த்தி மேல ஊடகத்துக்கு முன்னாடியோ காவல்துறையிலையோ ஏதாவது புகார் கொடுத்திருக்கிறாங்களா? சொல்லுங்க, புகார் கொடுத்திருக்கிறாங்களா? இப்ப அந்த பெண் கிட்ட இடும்பாவனம் கார்த்தியோட எண் இருக்கு, அவங்க கிட்ட இது மாதிரியான குரல் பதிவுகளும் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க அதையெல்லாம் வச்சு காவல் நிலையத்துல பாருங்க கார்த்தி என்ன ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்திருக்க முடியும், சட்டப்படியான நடவடிக்கையே எடுத்திருக்க முடியும். ஆனா அவங்க இது வரைக்கும் அப்படியெல்லாம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அதுல இருந்தே தெரியல இந்த அவதூறுகள் எல்லாம் சுத்த பொய் அப்படின்னு. இன்னொரு விஷயம், அவங்க கார்த்தி மேல புகார் கொடுக்கல அப்படிங்கிறத விட இன்றைக்கு கார்த்தி மேல முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், அவதூறுகள் எல்லாத்தையும் மறுத்திருக்கிறாங்க. ஆக பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பெண்ணே கார்த்தி மீது முன்வைக்கப்பட்ட எல்லா குற்றச்சாட்டுகளையும் மறுத்துட்ட போது அங்கேயே இந்த விஷயம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இதுல மூணாவது மனுஷங்க பேசுறதுக்கு என்ன இருக்கு? கார்த்தி மேல புகார் கொடுக்கல அப்படின்னு சொன்ன தெரியுமா? ஆனா அவங்க இன்னொருத்தர் மேல புகார் கொடுத்திருக்கிறாங்க. யார் தெரியுமா? தன்னுடைய புகைப்படத்தையும் தன்னுடைய பெயரையும் தன்னுடைய அனுமதி இல்லாம சமூக வலைதளத்தில் பதிவிட்டு அதை வைத்து இன்னொருத்தர் மேல அவதூறு பரப்பிய திருச்சி சூர்யா சிவா என்கின்ற அயோக்கியர் மேல சைபர் கிரைம்ல புகார் கொடுத்திருக்கிறாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அந்த குரல் பதிவில் பேசிய பெண்ணே இடும்பாவனம் கார்த்தி மேல முன்வைத்த குற்றச்சாட்டை மறுத்துட்டாங்க. முழுக்க முழுக்க இடும்பாவனம் கார்த்திக்கு தான் அவங்க சப்போர்ட்டா இருக்கிறாங்க. யார் தனக்கு எதிராக அவதூறு பரப்புனாங்களோ அவங்களுக்கு எதிராக காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறாங்க. சோ அந்த இடத்துலயே எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது இந்த திமுக கொத்தடிமைகள் எதுக்காக தேவையில்லாம குதிச்சுக்கிட்டு இருக்கணும்? இதத்தான் சொன்னேன். கொஞ்சோண்டு அறிவு இருந்திருந்தா கூட இதையெல்லாம் யோசிச்சு பார்த்து இந்த அவதூறுகள் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கும். ஆனா இவனுங்களுக்கு அறிவு அப்படிங்கிறது கால் படி அரிசி அளந்து போடுவாங்க தெரியுமா, அரக்காப்படி, அந்த அளவுக்கு கூட இல்லைங்கிறது இதன் மூலமா நல்லா தெரியுது. அறிவு தான் இல்ல, ஆனா வன்மம் குடோன் கணக்குல கொட்டி கிடக்குது. அதனாலதான் அதையெல்லாம் அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அது எந்த பிரச்சனையா வேணும்னாலும் இருக்கட்டும், அது அவங்க ரெண்டு பேரு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.
இன்னொருத்தரோட தனிப்பட்ட விவகாரம், தனிப்பட்ட வாழ்க்கையில மூக்க நுழைச்சி பஞ்சாயத்து பண்றதுக்கு இந்த திமுக கொத்தடிமைகள் யாரு? அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? ஏன்டா டேய், உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட நாகரிகம் அப்படின்னு எதுவுமே கிடையாதா? அது சரி, இந்த திமுக கொத்தடிமைகளிடம் நாகரிகத்தை எல்லாம் ஒருபோதும் எதிர்பார்க்கவே முடியாது. ஆனா அடிப்படை அறிவு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல. ஏன்டா டேய், என்ன பிரச்சனை, என்ன நடக்குது, என்ன ஏதுன்னு எந்த ஒரு விஷயமும் தெரியாம ஒரு பொண்ணோட புகைப்படத்தை சமூக வலைதளத்துல போட்டு ஊர் முழுக்க பரப்பி உங்க வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசிக்கிட்டு இருக்கீங்களே, அந்த பொண்ணுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல. இதனால நாளைக்கு அந்த வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டா என்னடா செய்வீங்க? உங்க வீட்டு பொண்ணா இருந்திருந்தா இப்படிதான் செய்வீங்களா? அவங்களோட புகைப்படத்தை சமூக வலைதளத்துல பதிவிட்டு ஐயோ பாருங்க எங்க வீட்டு பொண்ணை எல்லாரும் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு ஊர் முழுக்க தம்பட்டம் அடிப்பீங்களா? காதோட காது வச்ச மாதிரி அந்த பிரச்சனையை முடிக்க மாட்டீங்க. அப்ப உங்க வீட்டு பொண்ணு அப்படின்னா அவ்வளோ பதுசா பத்திரமா பாத்துக்கிறீங்க. இன்னொருத்தர் வீட்டு பொண்ணு அப்படிங்கிற போது உங்க இஷ்டத்துக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க அந்த பொண்ணோட புகைப்படத்தை போட்டு பொய்யான போலியான அவதூறுகளை அள்ளி வீசுறீங்களே, அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும். இதையெல்லாம் கொஞ்சமாவது யோசிக்க வேணாம். கேட்டா அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நீதி வாங்கி தரானுங்களாம், கிழிச்சானுங்க. திமுக ஆர்ப்பாட்டத்துல என் இடுப்பை புடிச்சு கிள்ளிட்டாங்க அப்படின்னு புகார் சொன்ன திமுக மகளிர் அணி நிர்வாகிக்கே இன்னும் நீதி வாங்கி கொடுக்க முடியல இந்த வெண்ணைகளால. திமுக பொதுக்கூட்டத்துல பாதுகாப்புக்கு நின்ன 2 பெண் காவலர்கிட்ட பாலியல் சில்மிஷத்தில் ஈடுபட்ட 2 திமுக நிர்வாகிகளுக்கு எதிராக தண்டனையை வாங்கி தந்து நீதியை நிலைநாட்ட முடியல இந்த வெண்ணைகளால. இவனுங்கெல்லாம் சேர்ந்துகிட்டு அந்த பொண்ணுக்கு நீதி வாங்கி தர போறானுங்களாம். வாயால சிரிக்க மாட்டாங்கடா இதையெல்லாம் கேட்டா. சரி, இப்ப ஏன் இதையெல்லாம் இவனுங்க செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க தெரியுமா? அன்பு நண்பன் இடும்பாவனம் கார்த்தியையும் அண்ணன் சாட்டை துரைமுருகனையும் குற்றப்படுத்தணும், களங்கப்படுத்தணும். ஏன் அப்படின்னா இவங்க 2 பேர் தான் தொடர்ந்து ஆளும் திமுக அரசிற்கு எதிராக வீரியமான கேள்விகளையும் விமர்சனங்களையும் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது பல லட்சம் பார்வையாளர்களை சென்று அடையுது. இதை தடுக்கணும், முடக்கணும். அதுக்காக என்ன செய்யணும்? திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு இவங்களுக்கு தகுதி இல்லை, இவங்க மேலேயே இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பொது சமூகத்தோட மனசுல பதிய வைக்கணும். அதுக்காக தான் இப்படிப்பட்ட அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இந்த குரல் பதிவுகள் எல்லாம் யாரால வெளியிடப்பட்டுச்சு? எங்கிருந்து இதெல்லாம் வெளியிடப்பட்டுச்சு? அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசியில இருந்து மட்டும்தான் இந்த குரல் பதிவுகள் எல்லாம் வெளியாகுது அப்படின்னு தப்பு கணக்கு போட்டுடாதீங்க. அதுல இருந்தும் வெளியாகுது. அண்ணன் சீமான் அவர்களுக்கு ரொம்பவும் நெருக்கமா பக்கத்திலேயே இருக்கிற ஒரு கருப்பாடு இப்படிப்பட்ட உரையாடல்களை வெளியிடுது. அது மட்டும் கிடையாது, கட்சியோட எல்லா வாட்ஸ்அப் குரூப்லையும் ஒரு கருப்பாடு இருக்கு. அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசியில இருந்து இந்த குரல் பதிவுகள் எப்படியெல்லாம் வெளியாகுது அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரை கூட்டத்துல அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கருணாநிதியை பற்றி ஒரு பாடலை பாடினார். அதுக்காக அவரை தேடி போய் குற்றாலத்தில் கைது செஞ்ச காவலர்கள் தான் அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசிய பறிச்சு வச்சுக்கிட்டாங்க. முதல்ல இதுவே பெரிய தப்பு. ஏன் அப்படின்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்டது கருணாநிதியை பற்றி ஒரு பாடலை பாடினார் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த பாடலில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை குறிக்கின்ற ஒரு சொல்லை பயன்படுத்தினார் அப்படிங்கிறதுக்காகவும் தான். அந்த குற்றத்திற்கும் அவருடைய அலைபேசிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. குற்றத்திற்கு தொடர்பில்லாத பொருட்களை பறிமுதல் செய்யக்கூடாது, இதுவே முதல் தப்பு. ஆனா காவலர்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசிய பறிச்சு வச்சுக்கிட்டாங்க. சரி, அது போகட்டும். அடுத்ததா அன்று மாலையே கைது செய்யப்பட்ட அன்று மாலையே நீதிபதியால 15 நாள் நீதிமன்ற காவல் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அண்ணன் சாட்டை துரைமுருகனை விடுதலை செஞ்சிட்டாங்க. அவரை விடுதலை செஞ்சப்பவே அவர்கிட்ட இருந்து பறிச்ச அவருடைய அலைபேசிய அவர்கிட்ட கொடுத்திருக்கணும். ஆனா காவலர்கள் கொடுக்காம நீங்க நீதிமன்றத்துல வழக்கு போட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டாவது பெரிய தப்பு. ஒரு குற்றவாளியை நீங்க விடுதலை செய்யறீங்க அப்படின்னா அவர்கிட்ட இருந்து வாங்கி வைத்த எல்லா பொருட்களையும் அவருடைய உடைமைகளையும் அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துடணும். இதுதான் சட்ட விதி. ஆனா காவலர்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசிய கொடுக்கவே இல்லை. அடுத்ததா அந்த அலைபேசியில இருந்த தனிப்பட்ட தகவல்கள், உரையாடல்கள் எல்லாத்தையும் எடுத்து திருச்சி சூர்யா மூலமா வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது மூணாவது பெரிய தப்பு. தனி மனித உரிமையில தலையிட்டு அதை பொது வெளியில வெளியிடுறது அப்படிங்கிறது சட்டப்படி குற்றம். காவல்துறையை இப்படிப்பட்ட குற்றங்களை செய்யும் போது நாம யாருகிட்ட போய் முறையிட முடியும்? சரி, ஏன் இவங்க திருச்சி சூர்யாவை வச்சு இந்த குரல் பதிவுகளை வெளியிடணும்? அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. திருச்சி சூர்யா அவர்கள் இன்னைக்கு பாஜகவுல இருந்து வெளியே வந்துட்டாரு. இப்ப மறுபடியும் திமுகவிற்குள்ள போகணும். அதுக்காக என்ன பண்ணணும்? திமுகவை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கின்ற, எதிர்த்து களமாடி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியை களங்கப்படுத்தணும்.
அதுக்காக என்ன செய்யறாரு? காவல்துறை கிட்ட இருக்கிற அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசியில இருந்து சில தனிப்பட்ட தகவல்களை பெற்று பொது வெளியில வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான செயல் இது. அரசியல் ரீதியா நேரடியா எதிர்க்க முடியாத, எதிர்க்க வக்கற்ற இந்த திமுக கொத்தடிமைகள் இது போன்ற ஐந்தாம் படை வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஐந்தாம் படை வேலை அப்படின்னா என்னன்னு இந்த இடத்துல விளக்கி சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு கேவலமான ஒரு செயல், கோழைத்தனமான ஒரு செயல், அதைத்தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, போகட்டும். அடுத்ததா அண்ணனுக்கு பக்கத்துல இருந்து இதையெல்லாம் வெளியிடுற கருப்பாடு இருக்கு தெரியுமா? அது யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. கூடிய சீக்கிரம் அந்த கருப்பாடு வெளியே துரத்தப்படும். சரியா? இறுதியா உறவுகளுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். இதையெல்லாம் பார்த்து கலங்கிடாதீங்க, மனசை தளர விட்டுறாதீங்க. இனி வரும் எதிர்காலத்துல இதை விட பல மடங்கு எதிர்ப்புகளையும் அவமானங்களையும் அவதூறுகளையும் நாம கட்டாயம் சந்திக்க போறோம். அதுக்கு இப்பவே நாம நம்மளை தயார்படுத்திக்கணும். கொண்ட கொள்கையில உறுதியா இருங்க, ஒழுக்கமா இருங்க, நேர்மையா இருங்க. எந்த கொம்பனாலையும் எந்த ஒரு அவதூறு அள்ளி வீசினாலும் நம்மால தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்க முடியும். அதுக்கு நமக்கு தேவை நேர்மையும் ஒழுக்கமும் மன உறுதியும் மட்டும்தான். தெளிவா புரியுதா? இதையெல்லாம் பார்த்து கலங்கிடவே கலங்கிடாதீங்க. இதெல்லாம் கால் தூசுக்கு சமானம், இதுக்கு சமானம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.